அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி மத்திய மதுரை தொகுதி. மத்திய மதுரை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் 73,205 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் ஜோதி முத்துராமலிங்கம் அவர்கள் 39,029 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது மிகப்பெரிய மார்ஜின் வந்து இங்க பிடிஆர் வந்து வின் பண்ணிருக்காரு. சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 42%, அதிமுக 35%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 4%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல மதுரை மத்திய தொகுதிக்கு தேர்தல் வந்தா மீண்டும் இங்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒருவேளை திமுக வந்து வேட்பாளரை மாத்தி கொடுத்தா கூட இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதிமுகவுக்கான வாக்குகளை வந்து அமமுகவும் தேமுதிகவும் கணிசமா பிரிக்கிறாங்க. சோ இந்த தொகுதியில வந்து திமுக ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.